பரபாசுவே வாழ்க!
நான் தான் இவரை நீதிமான் என்று தீர்ப்பளித்து விட்டேனே, பிறகு ஏன் என்னிடம் வந்தீர்கள்?
மன்னிக்க வேண்டும் துரையே, தங்களின் உத்தரவின்படி இவனை ஏரோது மன்னரிடம் அழைத்து சென்றோம். அவரும் விசாரணை செய்துவிட்டு இவன் மீது குற்றம் ஒன்றுமில்லை என்று சொல்லி மீண்டும் தங்களிடமே அனுப்பி வைத்துவிட்டார் துரையே.
நீங்கள் இவர் மேல் சாட்டின குற்றம் ராஜ துரோகம். ஆனால் அவ்வித குற்றம் ஏதும் செய்யவில்லையே. பிறகு எதற்காக இவரை நான் தண்டிக்க வேண்டும்?
இந்த குழப்பக்காரனை விட்டுவிடக் கூடாது. இவனை சிலுவையில் அறைந்து
சற்று பொறுங்கள். சேவகா, சிறையிலிருந்து பரபாசை இங்கே கூட்டிக் கொண்டு வாருங்கள்.
துரையே, அப்படியே செய்யறோம் துரையே. துரையே, சிறையில் இருக்கும் பரபாசை கொண்டு வந்திருக்கிறோம் துரையே.
சேவகா, அந்த இயேசுவையும் பரபாசுவையும் ஒரே வரிசையில் நிறுத்துங்கள்.
துரையே, அப்படியே செய்யலாம் துரையே.
குருக்களே, யூத பிரஜைகளே, இதோ மாசற்ற நீதிமானாக இயேசுவையும் மக்களிடையே கலகமும் குழப்பமும் செய்து வந்த பரபாஸ் என்ற தீவிரவாதியும் உங்கள் முன்னால் நிறுத்தியுள்ளேன். பாஸ்கா காலங்களில் உங்களை மகிழ்விக்க கைதி ஒருவரை விடுதலை செய்வது என் வழக்கம் அல்லவா? அதன்படி இந்த இருவரில் யாரை விடுதலை செய்யலாம்? நீங்களே சொல்லுங்கள்.
பரபாசை விடுதலை செய், பரபாசை விடுதலை செய்.
சரி, உங்கள் விருப்பப்படி இப்பொழுதே விடுதலை செய்து விடுகிறேன். சேவகா, பரபாசை விடுதலை செய்து விடுங்கள். இந்த இயேசு நசரேயனை நான் என்ன செய்ய வேண்டும்?
போலும், போலும், இவனை சிலுவையில் அறையுங்கள்.
பார்த்தாயா நசரேயரே, இந்த மக்களிடையே பல பாவங்களும் குற்றங்களும் செய்த எனக்கு விடுதலை தீர்ப்பார். இந்த மனிதர்களின் பாவங்களை போக்க வந்த உமக்கு மரண தண்டனையா? மன்னித்துக் கொள், என்னால் எதுவும் செய்ய முடியாது. நான் வருகிறேன்.
குருக்களே, யூத பிரஜைகளே, இந்த இயேசு நசரேயன் ஒரு மாசற்றவர் என்று பலமுறை தெளிவாக எடுத்து கூறினேன். ஆனால் நீங்களோ இவரை கொலை செய்ய வேண்டும் என்று பிடிவாதம் செய்கிறீர்கள். வேண்டுமானால் உங்கள் கோபம் தணிய 40 வேண்டாம் வேண்டாம், ஒன்று குறைவாக கசைகள் எடுத்து மீண்டும் என்னிடம் கொண்டு வாருங்கள். கொண்டு செல்லுங்கள்.
வீரர்களே, எது எப்படியோ நாம் நினைத்ததை சாதித்து விட்டோம். அவன் உடலில் உயிர் மட்டும் இருந்தால் போதும், மற்றவைகளை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம்.
அப்படியே செய்கிறோம் குருவே.
சேனா, இந்த மனிதனை கைக்குள் கட்டுங்கள்.
வீரர்களே, துரையின் கட்டளைப்படி இந்த மனிதரை 40 அடிகளுக்கு ஒரு அடி குறைவாக மட்டும் அடியுங்கள். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 29, 30, 32, 34, 36, 37, 38, 39. போதும், நிறுத்துங்கள். துரையின் கட்டளைப்படி அடித்து விட்டீர்கள். இவனை உடனே துரையிடம் கொண்டு வாருங்கள்.
உங்கள் ரோமை சட்டம் வேறு, எங்கள் வேத சட்டம் வேறு. வீரர்களே, இவன் தன்னை அரசன் என்று சொன்னான் அல்லவா? இவனுக்கு ராஜமரியாதை செய்வோம், வாருங்கள்.
என்ன, துரையின் கட்டளையை மீறுகிறீர்களா? இதை இப்போதே போய் துரையிடம் சொல்கிறேன்.
சேரா, இவன் தன்னை பாருங்கள்.
ஓ ராஜாதி ராஜாக்கள் அமரும் சிம்மாசனத்திற்கு பதிலாக இதோ இந்த உயிரினர்கள் அமரும்.
ஓ நசரேனவே, ஓ நசரேனவே, அரசர் கையில் இருக்கும் செங்கோலுக்கு பதிலாக இந்த உடைந்த மூங்கில் தடியை
ஓ நசரேனவே, எங்கள் ராஜாதி ராஜாக்கள் அணிந்திருக்கும் ரத்தின கம்பளத்துக்கு பதிலாக இதோ இந்த கிழிந்த துணியை உன்மேல் போடுகிறேன்.
சிநேகிதா, ஏழை என்று குறைகிறே. ஓ, கிரீடத்தை மறந்துவிட்டு சற்று பொறுங்கள், அதையும் தயார் செய்துவிட்டு வருகிறேன். போதாரே, ஓ போதாரே, ராஜாதி ராஜாக்கள் அணிந்திருக்கும் கிரீடத்திற்கு பதிலாக இதோ இந்த முள்முடியை உமது தலையில் சுமத்துகிறேன்.
ஓ நசரேயரே, இதோ இந்த துணியால் உன் கண்களை கட்டுகின்றேன். உன் தலையில் கொட்டியவன் யார் என்று சொல்.
போதகரே, போதகரே, இதோ உமக்கு உண்மையில் வல்லமை உண்டெனில் உன்னை காலால் உதைப்பவன் யார் என்று தீர்க்க தரிசனமாக சொல் பார்க்கலாம்.
ஓ போதகரே, உன் தலையில் பிரம்பாக அடிப்பவன் யார் என்று சொல். இவன் யூதர்களின் அரசனா வானிலிருந்து இறங்கி வந்த மெசியாவா?
யூதர்களுக்கு ராஜாவே,
வாழ்க!
யூதர்களுக்கு ராஜாவே,
வாழ்க!
யூதர்களுக்கு ராஜாவே.
வீரர்களே, இம்மனிதரை கொண்டு வர வேண்டும் என்பது துரையின் கட்டளை. அதன்படி கொண்டு வாருங்கள். சீக்கிரம் கொண்டு வாருங்கள்.
இவனை தூக்குங்கள்.
மகாதுரையே வாழ்க! துரையே, தங்களின் கட்டளைப்படி இந்த இயேசு நடுவே 40 அடிக்கு ஒரு அடி குறைவாக அடித்து கொண்டு வந்திருக்கிறோம் துரையே. இதோ பாருங்கள்.
என்ன கொடுமை இது! மூர்க்கமை கொண்ட யூதர்களே, காட்டில் வசிக்கும் கொடூரமான விலங்குகளை போல கல் நெஞ்சம் கொண்ட கொடியவர்களே, இவர் உங்களுக்கு என்ன தீமை செய்தார்? மாசத்தை வரை இப்படியா சித்திரவதை செய்ய வேண்டும்? உச்சி முதல் உள்ளங்கால் வரை கசை அடிபட்டு கிழிந்து தொங்கும் சதைகளையும் பீறிட்டு ஒழுகும் ரத்தப்பெருக்கையும் பாருங்கள். இது ஒரு மனித உருவமா? இது ஒரு மனித உருவமா? பாருங்கள், இதோ மனிதன்.
கொல்லும் கொல்லும் இவனை சிலுவையிலிருந்து கொல்லும் கொல்லும்.
நீங்களே இவரை சிலுவையிலிருந்து கொல்லுங்கள். நானோ இவரிடம் குற்றம் ஒன்றும் காணவில்லை.
துரையே, சென்ற வருடம் நீர் 1000 பேரை சிலுவையிலிருந்து கொன்றீரே. நாங்கள் இத்தனை பேரும் சேர்ந்து இந்த ஒரு மனிதனை வீணாய் கொல்ல தீர்மானிப்போமா? இந்த மக்கள் நலம் பெற வேண்டுமானால் இவன் ஒருவன் சாவது நஷ்டமாக போகிறது.
துரையே, எங்களுக்கென்று ஒரு சட்டம் உண்டு. அதன்படி இவன் சாகத்தான் வேண்டும். ஏனென்றால் இவன் தன்னை கடவுளின் மகன் என்று சொல்லிக் கொண்டவன்.
ஆத்திரப்படாதீர்கள், சற்று பொறுமையாக இருங்கள். நான் இன்னும் விசாரிக்கிறேன். ஓ இயேசு நசரேயனவே, நீ எங்கிருந்து வந்தவர் சொல். என்னோடு நீ பேச மாட்டாயா? உன்னை சிலுவையில் அறைந்து கொள்ளவும் எனக்கு அதிகாரம் உண்டு, உன்னை விடுதலை செய்யவும் எனக்கு அதிகாரம் உண்டு. அது உனக்கு தெரியாதா?
மேலிருந்து கொடுக்கப்படாதிருந்தால் என் மேல் உனக்கு ஒரு அதிகாரமும் இராது. ஆதலால் என்னை உம்மிடம் கையளித்தவருடைய பாவம் அதிக பெரியதாய் இருக்கிறது.
இப்போது இவன் சொன்னதை கேட்டீர்களா? இவன் தன்னை யூதர்களின் அரசன் என்று சொல்லிக் கொள்கிறான். இதையும் நீ கேட்டுவிட்டு இவனை விடுதலை செய்வீரானால் நீ செசாருக்கு நண்பனாக இருக்க முடியாது. இதை பற்றி நாங்கள் செசாருக்கு விண்ணப்பம் செய்வது அது நிச்சயம், நிச்சயம்.
ஆத்திரப்படாதீர்கள், சற்று பொறுமையாக இருங்கள். நான் இன்னும் விசாரிக்கிறேன். இந்த யூதர்கள் ஒன்று சேர்ந்து அந்த இயேசு நசரேயனை கொலை செய்ய வேண்டும் என்று கட்டாயப்படுத்துகிறார்கள். இவர்கள் செய்யும் நீதியற்ற செயலுக்கு நான் உடன்படத்தான் வேண்டுமோ? இந்த துஷ்டர்களின் பிடிவாதத்தால் அந்த அப்பாவி மனிதனை கட்டி அடிக்க கற்பித்தேன். அப்போதும் இவர்கள் மனம் இறங்கவில்லை. பிறகு பரபாசுவையும் இயேசுவையும் நிறுத்தி இயேசுவை விடுதலை செய்ய பார்த்தேன். அதற்கும் இவர்கள் உடன்படவில்லை. பின்பு என்னை ராஜ துரோகி என்று செசாருக்கு விண்ணப்பம் செய்ய போகிறார்களா? என் மனைவியோ இந்த நீதிமானின் விஷயத்தில் பங்கேற்க வேண்டாம் என்கிறார். இதிலிருந்து நான் எப்படி தப்புவேன்? நான் என்ன செய்ய போகிறேன்? இந்த இயேசு நசரேயன் யூதர்களின் சொந்த இனத்தவன். அவர்களே அவரை கொல்ல முடிவு செய்த பிறகு நம்மால் என்ன செய்ய முடியும்? ஆகவே இந்த நீதிமானின் ரத்தப்பழி என்மேல் சாராமல் தீர்ப்பு செய்வது நல்லதென்று நினைக்கின்றேன். குருக்களே, யூத பிரஜைகளே, ஜெருசலேம் மக்களே, உங்கள் விருப்பத்திற்காக இப்போது தீர்ப்பு சொல்ல போகிறேன். சேவகா, தண்ணீர் கொண்டு வா. உங்கள் விருப்பம் என்ன? யூதர்களின் அரசனை நான் சிலுவையில் அறைந்து கொல்ல வேண்டும் என்கிறீர்களா?
துரையே, இவன் எங்களுக்கு அரசனா? செசாரை தவிர எங்களுக்கு வேற அரசன் கிடையாது.
இந்த நீதிமானின் ரத்தப்பழியில் எனக்கு பங்கில்லை. நீங்களே பார்த்துக் கொள்ளுங்கள்.
இதோ அந்த இயேசு நசரேயனை சிலுவையில் அறைந்து கொல்ல தீர்ப்பு பட்டயம். கொண்டு செல்லுங்கள்.
அடே மல்கூஸ், என்ன இது? இவனை யூதர்களின் அரசன் என்று எழுதியிருக்கிறது.
அதை அப்படி கொடுங்கள். அப்படியானால் யூதனின் அரசன் அவன் என்று கூறுவதாக எங்களுக்கு மாற்றி எழுதி கொடுங்கள்.
நான் எழுதியது எழுதியதுதான். போய்விடுங்கள், என் கண் முன்னே நிற்காதீர்கள்.
எது எப்படியோ நாம் நினைத்ததை சாதித்து விட்டோம். வீரர்களே, நாம் ஏற்கனவே தயார் செய்து வைத்த அந்த பாரமான சிலுவை இவன் தோளில் சுமத்துங்கள்.
அப்படியே செய்யலாம் குருவே.